ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Crime Time Tamil. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக், பத்து ஆண்டுகள் புறம்போக்கு நிலத்தில் வசித்தால் பட்டா, முதல்வரின் அதிரடி முடிவு, அமுதா ஐஏஎஸ் தகவல். இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற்ற போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த தகவலை தெரிவிச்சதா அமுதா ஐஏஎஸ் கூறியிருக்காங்க. இதுவரைக்கும் சென்னையில அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள்ல எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. தமிழக சட்டசபை வரும் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் தொடங்க உள்ள நிலையில் அப்போது தமிழக அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். இதன் முன்னோட்டமாக சென்னை தலைமை செயலகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் கடந்த பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி நடந்தது. இந்த கூட்டத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் துரைமுருகன், நேரு உட்பட அனைத்து அமைச்சர்களும் பங்கேற்றார்கள். இந்த அமைச்சரவை கூட்டத்தில் பட்ஜெட்டுக்கான ஒப்புதல் வழங்கப்பட்டது. அன்றே செய்தியாளர்களிடம் பேசிய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன், ஏழை மக்களுக்கு நிவாரணத்தில் மிகப்பெரிய புரட்சியை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காரு. சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு மாவட்டங்கள்ல பெல்ட் ஏரியா என்று சொல்லக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பரப்பளவில் குடியிருப்பவர்கள் நீண்ட நெடு காலமா அங்க எந்த விதமான வசதிகளும் இல்லாம அங்க அவங்க பட்டாவும் பெற முடியாம ரொம்ப சிரமப்படுறது முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அதன்படி சென்னை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு மாவட்டங்களில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு பகுதியில் இருக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வகையில சென்னையில மட்டும் மொத்தம் இருபத்தி ஒன்பதாயிரத்து நூத்தி எண்பத்தி ஏழு பேர் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு பகுதியில குடியிருந்து வராங்கன்னு, அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்குவதற்கான பணிகளை ஆறு மாத காலத்திற்குள்ள முடிச்சு கொடுக்க வேண்டும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியிருக்காங்க. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அமல்ல உள்ள இந்த பெல்ட் ஏரியா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இந்த ஆண்டு வரை அதன் மீது எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்திருக்கு. தற்போதுதான் பெல்ட் ஏரியா பகுதி தொடர்பா முதலமைச்சர் ஸ்டாலின் மிக தெளிவான ஒரு முடிவெடுத்து ஆறு மாதத்திற்குள்ள பட்டா வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார்.
அது மட்டும் இல்லாம மாவட்ட அளவில ஒரு குழுவும் சென்னையில மாநில அளவுல ஒரு குழுவும் அமைக்கப்பட உள்ளது. உடனடியா அந்த பணிகளை தொடங்கி ஆறு மாத காலத்திற்குள்ளாகவே முடிக்கப்பட இருக்கு. சென்னை மட்டுமின்றி மதுரை, நெல்லை போன்ற மாநகராட்சிகளிலிருந்து இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறத அவங்க கவனிச்சிருக்காங்க. அங்கே இருப்பவர்களுக்கும் பட்டா வழங்கப்பட இருக்கு. மாநகராட்சி, நகராட்சி, மாவட்ட தலைநகர்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் சேர்த்து மொத்தம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நான்கு பேர் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு பகுதியில குடியிருக்கிறாங்கன்னு அந்த விவரம் சொல்லுது. அவர்களுக்கும் பட்டா வழங்கப்பட வேண்டியிருக்கு. அந்த வகையில எண்பத்தி ஆறாயிரம் பேர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பட்டா வழங்கப்படும்னு அமைச்சர் கூறியிருக்காங்க. இந்த நிலையில ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்பட வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. சென்னை செனாய் நகர்ல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கும் விழா நடந்திருக்கு. இந்த விழாவில் பேசிய வருவாய்த்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ், தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற்ற போது முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இதுவரை சென்னையில் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன என்றார். அதே நேரம் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்கள் எவை எவை பட்டா பெற தகுதி உள்ளவை என்பது குறித்து விரைவில் அரசு வெளியிடப் போகும் அமைச்சரவையில் மட்டுமே தெரிய வரும். அதே நேரம் தற்போது அரசின் பட்டியலின்படி ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்கள் என்றால் களம் புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு, பாதை புறம்போக்கு, அனாதீனம் ஆகியவை ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்கள். பொதுவா ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு தனிநபர் பெயர்ல பட்டா வழங்க முடியும். அதற்கும் அரசு முடிவெடுத்து அவ்வப்போது அறிவிக்கும். அப்படித்தான் சென்னை மற்றும் சுற்றியுள்ள பகுதி மக்களுக்கு பட்டா கிடைக்க போகுது. எனினும் நீர்நிலைகளில் வசிப்போருக்கு, சாலைகளை ஆக்கிரமித்து வசிப்போருக்கு, ஓடைகளை ஆக்கிரமித்து வசிப்போருக்கு, பாதைகளை ஆக்கிரமித்து வசிப்போருக்கு எந்த காலத்திலும் பட்டா தர வாய்ப்பு இல்லை. அப்படியே மோசடி செய்து பட்டா வாங்கினாலும் நீதிமன்றத்தில் யாராவது வழக்கு போட்டால் கண்டிப்பாக அந்த நிலத்தில் வசிப்பவர்களுக்கு சிக்கல் வர அதிக வாய்ப்பு இருக்கு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் சில தகவல்களோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Bye friends.